Hi guys, நான் உங்கள் German Thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த சிவபூமி அரும்பொருட்காட்சி சாலை தான் நாம் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது. ரொம்பவே இந்த பழமையான விஷயங்கள், ஹிஸ்ட்ரி சார்ந்த விஷயங்கள், ரொம்பவே அந்த யூனிக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த மியூசியம்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ நாம் அப்படியே நாம் ஆட்டோவோட சுற்றி சுற்றி போகிற வழியில் என்னென்ன இருக்கோ அடையிலெல்லாம் பார்த்து பார்த்து அந்த மியூசியமுக்கு போகிறோம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாம் இந்த வீடியோவில் ஸோ ஆட்டோலலாம் போய்கிட்டு இருக்கோங்க.
ஸோ
நல்ல ஒரு ஃபீலிங்க. அந்த ஆட்டோவில் அப்படியே நாம் ஃப்ரீயாக காற்று வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே ரோடுகளெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ எந்த பெருசாக வாகனங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம போனது I think சண்டேயாக இருக்கும். கொஞ்சம் நாள் ஆச்சுங்க இந்த வீடியோ எடிட் பண்ணி. ஸோ சண்டேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ காய்ஸ் பாருங்கள், இதுதான் Jaffna யாழ்ப்பாண வாசல். என்ன என்ட்ரி
நேற்று தாண்டி இருப்போம். ஆனால் நேற்று நைட்டில் இல்லை நாங்கள்.
நைட்டில் போனனால தெரியல. அது என்னது சிவபூமி,
அது சும்மா என்ட்ரன்ஸ்.
ஒரு லிங்கம் வச்சுருக்காங்கல்ல. ம்
ஜூம் பண்ணி வேறு.
யா அதான் இதான் என்ட்ரி காய்ஸ்.
அப்போ நேராக போய் அந்த அதுவும் இருக்குது.
அந்த கேட்டையும் அப்படியே எடுத்து விடலாமா? வாங்க. ஹூ,
நல்ல வெயிலா, பயங்கர வெயில் guys.
பயங்கர வெயில். நாளைக்கு இன்னும் ஜாஸ்தியாகுமா?
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஆனால் சூப்பராக இருக்கு guys. கண்டிப்பாக இங்கே வாங்க, யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
Jaffna மாறிட்டு இல்லை, பிளேஸ் மாறிட்டு எதிர்பார்த்துற விட நல்லா இருக்கு.
Jaffna என்ன பேரா? பிளேஸ் மாறிட்டு அதை பாருங்க கேட்ட.
அந்த கேட்டில் சிலையிலெல்லாம் வச்சு அழகாக வச்சுருக்காங்க.
யாழ்ப்பாணம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
போட்டிருக்கா?
இல்லை நானா
ஆஹா ஓகே, இங்கே பாருங்க பஸ். சரி வாங்க உள்ளுக்கு போய் ஏறுவோம். என்ன பேர்? நல்லூர்,
நல்லூர் கந்தசுவாமி கோயில்.
நல்லூர் கந்தசுவாமி கோயில். இதால் தான் போகணும்.
கோயிலுக்கான முகப்பு.
முகப்பு.
முகப்பு. ஓகே, இதால் தான் நம்ம தாண்டி போகணும். அது
இதுக்குள்ளால நேர போனா கோயிலுக்கு போயிடும்.
அதான செம்மணி ரோடு.
கோயிலுக்கு போயிடும்.
நீங்கள் வருவிக்கன்னு சொன்னீங்க என்ன?
என்னது?
நீங்கள் ஏதோ கேட்டுன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல, கேட் ரோடு இதோட வந்து இது செம்மணி ரோடுன்னு சொல்றது. அந்த
ம்
இது ஜால் வரவு, இதுதான் முகப்பு.
இது என்ன சொல்றது, அந்த வரவேற்பு முகப்பு தான் அது பேர். இல்ல, எனக்கு அந்த தெரியல முகப்புண்டு.
யா அந்த வார்த்தை. ஓகே,
நல்லூர் பிரதேச சபை நன்றி, மீண்டும் வருக.
அந்த ஜால் வரவுன்னு தான் இது முந்திக்கிற
இது நீங்க போயக்கள் எடுக்கணும்.
ஓ
பிரதேச சபை
நன்றி, மீண்டும் வருக.
போயிடாது ஜனம் இந்த கடலுக்குள்ளால தான் இறங்கி எல்லாம் சைக்கிளை போட்டு எல்லாம் ஓடுனாங்க.
ஓ ஆ
இதால் வர இல்லை அது. ம்
இந்த நாள் ஞாபகம்.
இந்த நான் ஞாபகம். இப்போ ஃபுல்லாக ஓகே ஆயிட்டா?
ஓ இல்லை, ஓகே வேண்டாமே. எதை சொல்றிய? போறதான் சொல்லுவீங்க.
ஓ போரு
பொருளாதார பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்கு.
மற்ற பொருளாதார பிரச்சனை, ஆனால் தமிழ் சிங்களம் இப்படி பிரிக்கிறது அது இருக்கா இன்னும்?
ஓ அது இல்லை, அது இல்லை. அங்க அந்த அந்த அங்க இருக்குது. அவங்க எங்கட இடங்களை எல்லாம் தங்கட பேரை போட்டு வச்சுட்டு இருக்காங்க.
அது செய்கிறாங்களா இன்னும்?
அது அங்கால செய்யறாங்க. எங்கட யாழ்ப்பாணத்துக்குள்ள இல்ல, டிங்கோ பெட்டிக்கலோ
அங்கே எங்க தம்பி ராவணன் சிங்கள ஆளாம் இப்போ
அதான் பிள்ளைங்க பார்க்கலையே. அதுதான் நான் அப்புறம்
அப்படி அந்த ஆட்டோ அண்ணன் மறுபடியும் இந்த தமிழ் சிங்களம் அந்த ப்ராப்ளம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். அவருடைய கவலைகளை மறுபடியும் அவரே அப்படி நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தார், சுச்சுவேஷன் எப்படி போகுதுன்னு. ஸோ காய்ஸ் பாருங்க, இதான் நாட்குழி பாகம்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு தெரியுமா?
பாருங்க பின்னால் அந்த பாலம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க.
உங்களுக்கு தெரியாத நான் மறந்துட்டீங்க.
நல்ல காற்று அடிக்குது.
இல்லைங்க காத்துறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே தான் அந்த டைம் இங்கே வந்து ஆர்மி போயிடுச்சாம். தமிழ் பீப்புள் அந்த தப்பிக்கிறதுக்கு இந்த கடல் தண்ணியால் தப்பிச்சு போனாங்கன்னு ஆட்டோக்காரர் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
சார் சொல்ல சொன்னார் ஐயாசாமி சார்.
ஸோ பாருங்கள் காய்ஸ், கடல் தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. பாருங்கள் காய்ஸ், நல்ல கிளியராக இருக்கு அந்த தண்ணி. தயவு செய்து இதற்கு மேல் ஏற வேண்டாம், மீறியோர் தண்டிக்கப்படுவீர். கல் நிர்வாசன திணைக்களம். ஸோ பாருங்க காய்ஸ், நல்ல காற்றடிக்குது. பாருங்க காய்ஸ், வந்துட்டோம் சிவபூமி அருள் பொருட்காட்சியகம். இங்கே பாருங்க, சிலையெல்லாம் வடிவா வச்சுருக்காங்க, நல்லா அழகாக வச்சுருக்காங்க. சரி வாங்க, சிவபூமி Jaffna museum உள்ளுக்குள்ளே போகலாம். நாம கொடியெல்லாம் பறக்குது.
இதான் இங்க இதான் அந்த தட்டி பேன்.
ஷெவ்ரோலே. டேய் ஷெவ்ரோலே.
ஆ செவ்ரோவேலா
இதான் தட்டி
ஓ, இதான் அந்த வேன்.
தட்டி வேன்
இது ரிக்ஷா, இது மாட்டு வண்டி.
ரிக்ஷா தெரியும்.
மாட்டு வண்டி ஏற்றிக்கிட்டு மாப்பிள்ளையே தூக்கி.
ஐயா மாட்டோட தான் முடிப்பாரு எல்லாத்தையும்.
இல்லை, ஒரு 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 ஆஸ்தான மாட்டு வண்டி போறாராக்கும் என்ன?
அது மோட்டர். இது என்ன பயிர்கள்?
மண்ணையும் நீரையும் சேர்த்து கூழாக்கும் இயந்திரமா?
மண்ணையும் நீரையும் சூம் அந்த சூம் பண்றாங்க.
வலை சில்லு என்ன கிடக்கு?
யா தெரியும். நான் சூம் பண்ணுறேன்.
மனை சில்லு அதெல்லாம் எனக்கு தெரியும். அது என்னப்பா அது?
பிளங்கர்
மனசு இல்லைண்டா கீழே காலால் அமத்த அமத்த மேலே சுத்தும்.
இப்படி இப்படி
கிக் வீல் இங்கிலீஷில் அதான் அர்த்தம்னா.
30 நாள் இங்கிலீஷ்.
ஓ கிக் வீல் உதய உதய அது வீல்.
அதோ உதய உதய
இல்லை வருமே ஏதாச்சும் இருக்கும்.
பாருங்க, சிலையல் நல்லா அழகாக வச்சுருக்காங்க.
ஓ
இல்லை நடக்கல, அதானே என்னது? இங்கே பாருங்க, இது அந்த அம்பாசடர் கார் மாதிரி.
இருக்கா? முந்தி யாரை வச்சிருப்பாங்க? பிரிட்டிஷ்காரங்களா? அவனை கொண்டு வந்திருப்பாங்க.
ஏன் பார்க்கும்போது ரஜினிகாந்த் இந்த அம்பாசடர் கார். இங்கே fort 1950s model,
EL
EL England.
My God, என்ன லேப் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of its kind.
பார்த்து தொடங்க. இங்கே
Iron box, பழைய அயன் பாக்ஸ்.
இப்படி இருந்தா சுகம் சொல்லுங்க.
ஸோ
அந்த கறி
இந்தியாவில் இருக்கு.
இது என்னது ஆண்டுகால?
கறி வைக்கிறது 1950 ஆண்டுகளில் இந்த சகோதரர்கள் பித்தளை பாத்திரம்.
இது எங்களை உரல்கள், பழங்கால உரல்,
ஆமாம், உரல்.
ஓ, என்ன குத்துற உடல்
இங்கே தமிழில் போட்டிருக்காங்க இ உ உ.
ஆட்டுக்கல் தொடக்கலாம்.
இது என்ன? இது வந்து படிக்கிறதுக்கு எழுத்துக்க.
இது படிக்கிறதுக்கு தொடக்கூடாது.
அம்மா நல்ல கூடப்பா. தயவு செய்து பொருட்களை தொட வேண்டாம்.
தொடலாம்.
யார் இந்த குதிரையை தொட்டது இப்ப?
இது
இங்கே இது
அறிவால் பானை.
இங்கே பாருங்க, கீழே
மட்பாண்டங்கள்.
இது நல்லா இருக்கு.
ஷூ வச்சு செஞ்சுக்கிறாங்க. 47 ஏன் நம்பர் கொடுத்துருக்காங்க?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு இந்த ஷூ.
ஆனால் இது வந்து கைத்தறி முந்தி அந்த இதுகள் நெசவு செய்கிறது இருக்குல்ல,
அந்த
ஓ ஓ, இது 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 இங்கே இங்கே செஞ்சாங்க நெசவு.
அந்த இதான் இது நெசவு. நெசவு. ஓ ஓ
இப்போ இல்லை,
இது அந்த பாயடிக்கிறது என்ன?
இருக்குது.
பாய் அடுகள்
நெசவு நெசவு நெசவு.
அது
நெசவு பாய் தானே?
இது முந்தி, அதுக்கப்புறம் அதை
அந்த தையல் மிஷின்.
பழங்காலத்து
ஏன் அந்த
அதான் என்ன இது?
அந்த கைத்தறி
பழைய கம்ப்யூட்டர் மிஷின்,
இங்கே ஸ்ரீலங்கா காயின்ஸ் இருக்கு மேலே, சிலோன் காயின்ஸ்.
கைத்தறியில் வந்து அந்த சாரி அந்த இதுகள்
இங்கே பாரு எப்படி திறங்க இருக்குன்ட்டு. அது என்னது?
அது பழைய 5 எம்.
ஃபோட்டோ எடுக்கும்.
ஓ, ஃபோட்டோ எடுக்கிறது அன்பளிப்பு.
ஓ, பழங்காலத்து ஆதி காலத்து ஃபோட்டோ எடுக்கிறது.
இப்படி தான் இருப்பாங்க ஐயா.
ஓ ஓ ஓ
தோட்டங்களுக்கு தண்ணி.
தோட்டங்களுக்கு இதால தான் இந்த முந்தி நீர் வாய்க்கிறது தண்ணி
ஓ
ம்
அறிவால்.
இது அறிவா இடியப்பம் புளிகிறது. டெலிஃபோன், பழைய காலத்து கேமரா இருக்கு.
அதிலே
இந்த திருக்குறள் தான் இருக்கு.
கற்கால வளையல் பயன்படுத்திய
இங்கே எப்படி சின்ன
இந்த ஓலைச்சுவடி போட்டு இது பண்ணி.
அதாங்க இசை தட்டுப்பட்டியின் பிரதி,
இது வந்து பாக்கு வட்டி.
பாக்குவட்டி. இங்கே பகவத்கீதை,
இது பெட்டர் மேக்ஸ்
கிராமோஃபோன், பட்டர் மார்க்ஸ் light,
better maths light விளையாடாதீங்க. இதுல என்ன தெரியும்?
இது மண்ணெண்ணெய் விளக்கு.
துவக்குகள், கத்திகள்,
இந்த பைரட்ஸ் ஆக்கள் இது. வா, இது அன்டிக் பீஸ் தான். பிலிப்புஸ் எக்கபர்ட் அவகாடோ சொல்லி போகிற சாக்லேட் பால்.
இதான் நாங்கள் ஆதி காலத்து ரங்குப்பட்டி.
ரங்கு பட்டி.
அந்த கப்பலில் வந்து ஏறுவாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க.
ரங்குப்பட்டி.
இது கொப்பர் பெட்டி என்று அரசன் வச்சிருக்கேன்.
அது இப்ப இருக்குதானே?
சுஜி.
நான் தங்கி.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்து நியூஸ் பேப்பர்கள், இந்த நாளிடுகள், இந்த ஆரம்ப டைமில் வந்த மீடியா கம்பெனிஸ் இருக்குல்ல, அவங்க உருவாக்குன இந்த பேப்பர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த பத்மநாதன் ஏன்னா அந்த மேளத்தில் ஃபேமஸ் ஆனார்.
ம் ஆ
அப்போ எங்கே நடராயம் இருக்கணுமே.
தவில் வாசுகிறது இந்த சீரியஸாக இருக்கேங்க சொன்னவன்
ஓ
அந்த எம்ஜிஆர் போண்டாமணி
அங்கே ஆகவே அந்த அவனுக்கு என்ன கவலை தெரியுமா? அகதியா போய் அங்கே முகாமிலேயே சாதம்.
சுஜாதாவும்
சுஜாதா சுஜாதா எங்கே பிறந்தது?
அவன் கேண்டி அல்ல.
பா. இங்கே ஃபோட்டோஸ். இது என்ன படம்? இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. நல்லூர் கோயிலா?
போய் நல்லூர் பேருக்கு அப்படிதான் வேறு
ஆ தேருக்கு இந்த சங்கிலியன் சிலை.
ஓ
ஸோ பாருங்கள், மறுபடியும் காசில் வந்துட்டோம்.
Austin Cambridge Ford Anglia.
1950s model
பாரு car Morris Motors Hillman.
Ford famous Morris sir, என்ன பிராண்ட்னே தெரியல.
அப்போ மெர்சிடிஸ் எல்லாம் இங்கே வரலையா?
மெர்சேடிஸ் அந்த டைமில் இன்னும் கட்டையில் போகல.
ஃபோக்ஸ் வாகன். ஏ மெர்சிடிஸ் தான் அந்த கார் கண்டுபிடிச்சிரு.
ஆமாம் இல்லை
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அந்த டைமுக்கு வரையலையா?
அப்போ ஏன் மெர்சேடிஸ் இல்லை?
ஆஸ்டின் A40. நான் கூகுள் பண்ணி பார்க்குறேன். சர்ச்சு.
ஒருவேளை கொண்டு போயிட்டாங்களோ இருந்த மெர்சேடிஸ்.
ஹாய் காய்ஸ், இதில் யாராச்சும் ஒருத்தரா எங்களை முப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். I think maybe அந்த வாழை பெருசாக தூக்குறா இருக்குமோ?
ஏன் வால்
இல்லை, நாங்கெல்லாம் மதுரைக்காரங்க மாதிரி தானே.
உடனே ஓங்கி அடிக்கிறது அந்த மாதிரி
ஓகே. ஆ ஆ
நானும் மதுரைக்காரன் தான்டா.
இல்லைன்னா
இல்லை காய்ஸ், சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பாருங்கள். எங்கள் பழைய பழைய அந்த இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
ஆன்டிக் பீசஸ் ஐட்டம்ஸ், பழைய காலத்தில் செய்முறைகள் என்ன யூஸ் பண்ணாங்க அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆன்டிக் பீசஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நல்ல பிளேஸ். 5 மணிக்கு க்ளோசிங் டைம், அதுக்கு முன்னால் வாங்க.
100 ரூபா ஆர்டினரி டிக்கெட், சில்ட்ரனுக்கு 50 ரூபா, ஆக குட்டியன்னா விட்டுருவாங்க.
50 ரூபா ஃப்ரீ. ஸோ அவ்வளோ தான், முடிச்சிடலாம் இந்த வீடியோவை.
ஓகே,
நம்ம ஜெர்மன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் போடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாபாய், டேக்கர். உங்கள் ஜெர்மன் தம்பி.
பாய்.